குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் வேத ஜோதிட சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். வருடத்துல மாறும், 2.5 வருடத்துல மாறும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கிரகங்கள் அதோடைய தாக்கத்தையும் அது எந்தெந்த இடத்துல பார்வை செலுத்துது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரும், அந்த மாற்றம் நல்லதா இல்ல நமக்கு அது கொஞ்சம் பாதகம் செய்யுமா, இல்ல நம்ம நினைக்கக்கூடிய மாற்றங்களுக்கு அது உதவுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த மாசத்துல தை மாதம் அப்படிங்கறதுலே உங்களுக்கு தெரியும். ஸோ லாஸ்ட் மந்த்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மகரத்துல இருந்து, ஸோ மகரத்துல இருந்து அந்த சூரியன் வந்து சஞ்சாரம் செஞ்சிருக்கிறனால சோ கூட என்ன மாதிரியான கிரகங்கள் சேர்ந்திருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது ஒவ்வொரு ராசிக்கும். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா February மாதம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 1 இருந்து 30 or 31 நம்ம வந்து இது பண்ணுவோம். இப்ப தமிழ் மாதத்துல வந்து மிட் ஆஃப் the மந்த்ல இருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில சோ சூரியன் வந்து மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ மகரத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இப்ப கோச்சாரத்துல இருக்கு அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். செவ்வாய் இந்த இடத்துல உச்சமா இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த டேட்ல அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகுது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி காலபுருஷனுடைய 12ஆம் வீட்டுல சனி இருக்காங்க. காலபுருஷனுடைய 3ஆம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. 5ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல ராகு. சோ இதெல்லாமே நமக்கு தெரியும். சோ இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து அந்த மாற்றம் வந்து, சோ February 4ஆம் தேதி புதன் ராகுவோட இணைகிறார். சோ February 6ஆம் தேதி சுக்கிரன் வந்து ராகுவோட பெயர்ச்சி ஆகிறார். அடுத்ததா வந்து February 12க்கு மேல சூரியன் ராகுவோட இணைகிறார். February 24க்கு மேல செவ்வாய் ராகு. சோ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு இவங்க எல்லாம் வந்து திரும்பவும் ராகுவோட இணைகிறாங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள், தாக்கங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த February மாத பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசி மற்றும் லக்னக்காரர்களுடைய February மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சொல்லவே வேண்டாம், 5ஆம் இடத்துல ராகு இருக்கு. நிறைய கற்பனைகள், இப்படி ஒரு ரூபா இன்வெஸ்ட் பண்ணா நம்ம கையில நாளைக்கு காலையில 100 ரூபா இருக்கும் அப்படிங்கிற கற்பனை ஜாஸ்தியா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா ராகுவை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸோ 5ஆம் இடம் மனஸ்தானத்துல ராகு இருந்தா எண்ணங்கள் நல்லா இருந்து அதை நெக்ஸ்ட் மூவ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா தேவையில்லாத எண்ணங்கள், சின்னதா உங்களை ஒண்ணு சொன்னா போதும், இவங்க ஏன் சொன்னாங்க, இவங்க எதனால சொன்னாங்க, நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்ட்டு தேவையில்லாத கற்பனையே நீங்க வந்து உங்களுடைய சந்தோஷத்தை இழக்கக்கூடிய இந்த தருணம் ராகு 5ஆம் இடத்துல இருந்து கொடுப்பாரு.
மூன்றாம் இடம் ஆறாம் இடம் சொல்லக்கூடிய குரு இப்போ கொஞ்சம் வக்கரத்துல இருக்கறனால ஸோ இப்போ வந்து வேலையில சில மாற்றங்கள், ஸோ இப்போ இருக்கிற வேலையை விட பெட்டரா ஒரு மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இப்போ வந்து துலாம் லக்னக்காரங்க ராசிக்காரங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது நல்லதுதான். ஆனா வந்து இப்போ பார்த்து வச்சுக்கோங்க, உடனே மூவ் ஆன் பண்ணாதீங்க. ஒரு 2-3 இடத்துல இன்டர்வியூ போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பெஸ்ட் எதுன்னு சூஸ் பண்ணிட்டு ஜூன் மாசத்துக்கு அப்புறமே மாறுங்க. அது வரைக்கும் நீங்க மாறக்கூடாது. அப்படி மாறினீங்க அப்படின்னா அந்த வேலையும் கிடைக்காது, இந்த வேலையும் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரியான சில சங்கடங்கள் இப்போ துலாம் லக்னக்காரர்களுக்கு நடக்கும். ஸோ 2ஆம் இடம் 7ஆம் இடம் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து இப்போ 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல போய் உச்சத்துல இருக்கும்போது ஸோ உங்களுடைய 7ஆம் இடம் அப்படின்னு கணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் இப்போ உங்களுக்கு வந்து அது ஃபேவரா இருக்காது. ஸோ அந்த இடங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 7ஆம் இடம் உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களோட லைஃப் பார்ட்னர்ஸ் எதுவாக இருந்தாலும் உச்சமா இருக்கு. யார் கூட உச்சமா இருக்கு? பாதகாதிபதி சூரியன் கூட போய் உச்சமாயிட்டாரு. அப்படிங்கிற பட்சத்துல வந்து என்ன அப்படின்னா இந்த டைம்ல அந்த கிரகங்கள் பாதகம் மட்டுமே செய்யும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து எந்த பிரச்சனையும் பண்ணாம, நான் கொஞ்ச நாள் உங்ககிட்ட பேசாம இருக்கேன், பேசாம இருக்கிறது, ஒரு விஷயத்த அமைதியா கொண்டுட்டு போறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதோட விளைவுகள், ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நாளைக்கு சண்டை போடுறோம் அப்படின்னா நாளைக்கு எப்படி இருந்தாலும் கணவன் மனைவி சேர்ந்துருவாங்க. ஆனா பேசக்கூடிய ஒரு சொல் அது மாறவே மாறாது இல்லையா? அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த பிரச்சனையை நீங்க தவிர்த்துக்கோங்க. என்ன மாதிரியான பரிகாரங்கள் இந்த காலகட்டத்துல நீங்க பண்ணும்போது உங்களை சேஃப் பண்ணும் அப்படின்னா, ஸோ இந்த காலகட்டத்துல வந்து நீங்க ரோட்டோர வியாபாரிகள், ஸோ அவங்க கிட்ட வந்து எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே பார்கெயின் பண்ணாதீங்க. பார்கெயின் பண்ணாம இருக்கிறது ஒரு பெரிய பரிகாரம் தான். அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற அந்த ரோட்டோர வியாபாரிகளுக்கு நீங்க உதவி பண்ணும்போது உங்களுடைய வருமானம் கண்டிப்பா உயரும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல.
எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்ல கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பரிகாரங்கள் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, February 2026 துலாம் ராசிக்காரருக்கு எப்படி ஒரு மாதமாக, எந்த பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயம் போகாமல், மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு மாத கிரகம், ஆண்டு கிரகங்கள் துலாம் ராசிக்கு எத்தகைய ஒரு அமைப்பு கொடுத்து February மாதம் எது மாதிரி ஒரு தசையில் திசையில் வந்து நம்மளுடைய வாழ்க்கை பயணம் திரும்ப போகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதில் பாருங்க, துலாம் ராசியை வந்து குரு பார்க்குறார் 9ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார், 5ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல கேது. இது வந்து பாத கிரகம், எந்த ஒரு மாற்றமும் பிப்ரவரி மாதம் இல்லை. ஆனால் மாதத்தின் ரெண்டாவது வாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாகிய சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு போய் குரு பார்வை பெறுகிறார். அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஸோ அதே சமயத்தில் புதன், சூரியன், செவ்வாய் எல்லாமே 4லேருந்து 5க்கு மாறுவது பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து நல்ல மாற்றங்கள், எது மாதிரி மாற்றங்கள், நம்ம என்ன முயற்சிகள் செய்தோமோ கடந்த 6 மாதமாக 4-5 மாதமாக எது மாதிரி ஒரு அமைப்பை நாம் செய்து கொண்டு எது மாதிரி முயற்சிகள் நம்ம செய்து கொண்டிருந்தோமோ அந்த மாதிரி முயற்சிகள் வந்து கொஞ்சம் பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. கொஞ்சம் டக்குன்னு கிளிக் ஆயிடுச்சுங்க. அது எது மாதிரி ஒரு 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 வேலை விஷயமா இருந்தாலும் சரி, உறவுகள் விஷயத்தில் ஒரு காதல் கை கூடுற விஷயமா இருந்தாலும் சரி, பணம் வரவேண்டிய பணம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, குழந்தைகள் பேரு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சரி, குரு செவ்வாயை பார்த்து 5ஆம் 6ஆம் இடம் 5ஆம் இடத்துல இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது ராகுவை குரு பார்ப்பது ரொம்ப நல்லது. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விசேஷ பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக எல்லா வயதினருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இதில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்ன இந்த செவ்வாயும் ராகும் செவ்வாயும் புதனும் சேருவது ஒரு மாதிரியான ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுடைய மைண்டு வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும். என்னதான் சில விஷயங்கள் ஃபாஸ்ட்டாக நடந்தாலும் உங்களுடைய வேகத்துக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கும் இல்லாமல் கொஞ்சம் நடக்கக்கூடிய அமைப்பு உங்கள் மனதை வந்து கொஞ்சம் குறைப்படுத்தக்கூடிய, கொஞ்சம் சங்கடப்படுத்தக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும். அதை வந்து சரி பரவாயில்ல, பாசிட்டிவ்ஸ் என்னங்கிறத எடுத்துட்டு நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் நகரும் பொழுது வாழ்க்கையில் ஒன்றுமே நல்லாவே வந்து ப்ரொசீட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. ஸோ நல்லாவே வந்து நல்ல மாற்றங்களையும் நல்ல அமைப்புகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருப்பதனால நீங்கள் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தை நல்ல விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தில் கொஞ்சம் கலப்பு விஷயத்தில் கொஞ்சம் வேறு ஒரு கேஸ்ட்டு வேறு இருக்கிற ஒருத்தங்களோட பழகிட்டு இருக்காங்க, ஒரு 2 வருஷமாக காதல் செய்து கொண்டு இருக்கிறார்களுக்கு காதல் கை கூடக்கூடிய அமைப்பு. என்னதான் கொஞ்சம் எதிர்ப்புகள் ஃபேமிலியில் எதிர்ப்புகள் வந்தாலும் கொஞ்சம் ஒரு சம்மதம் ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடியது இருக்குது. குழந்தை பேர் அது எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு மெடிக்கல் அசிஸ்டன்ஸோட ஒரு ஐவிஎஃப் பண்ணி ப்ரெக்னென்சி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பல வருடங்களாக காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு இது மாதிரி ஒரு குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே உண்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஜென்ரலி ஸ்பீக்கிங் இந்த February matham 2026 thulam ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக இருக்குது. செகண்ட் ஹாஃப்லேருந்து நல்லாவே நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், கிரகங்கள் எப்படி இருக்குது, ஒரு ஒரு கிரகத்துக்கும் பார்வை எப்படி இருக்குது, எந்த காம்பினேஷனில் நீங்கள் பிறக்கிறப்ப இருக்காங்க, எந்த ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் தசை இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது, யோகா தசைகள் நடந்து கொண்டு இருக்கிறதா, சுமாரான தசைகள் போய் கொண்டிருக்கிறதா, வரக்கூடாத தசைகள் போயிட்டு இருக்கிறதா, வண்டி வாகனத்தில் வந்து கேர்ஃபுல்லாக போகக்கூடிய அமைப்பா, கொஞ்சம் உடம்பு உபாதைக்கு கொடுக்கக்கூடியதா, எது மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம சொல்லலாம். இப்போ துலாம் ராசிக்கு கோச்சாரத்தில் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் தப்பான அமைப்பு இல்லை. குருவின் பார்வை ராசிக்கு இருக்குது, ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது, எல்லாம் அருமையான அமைப்பு தான். ஸோ இந்த நேரத்தில் இந்த மாத கிரகங்கள் மாறுவதும் பரவாயில்ல. ஒரு நல்ல தசாபுக்திகள் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும், சுமாரான தசாபுக்திகள் போகும்பொழுது சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ அதனால் உங்களுக்கு எப்படி அது மாதிரி போகுது அப்படிங்கிற விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது மாதிரி அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இது வந்து ஒரு அந்த தசாபுக்திகள் வைத்து பார்க்கும் பொழுது இந்த கோச்சார அமைப்பும் மிக்ஸ் பண்ணும் பொழுது இன்னுமே அக்யூரேட்டாக நம்ம வந்து அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி பிராப்தங்கள் நமக்கு காத்திருக்கு, எது மாதிரி விஷயங்கள் நமக்கு வராது, எது மாதிரி திசையில் நம்ம வாழ்க்கை பயணம் திரும்ப போகிறது, எதை நம்ம எதிர்கொள்ளலாம், எது நம்ம எதிர்பார்க்கிறது கஷ்டம், சாதகமான டைம் எப்போ, எப்போ நம்ம அடக்கி வாசிக்கணும், எப்போ வேகமாக போகணும், எப்போ வேலை மாறலாம், எப்போ ஊர் விட்டு ஊர் போகலாம், எப்போ வெளிநாடு போகலாம், எப்போ திருமண காலங்கள் வருகிறது, எப்போ வந்து ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்தந்த தசாபுக்திகள் காமிச்சு கொடுக்கும். ஸோ எந்த நேரத்தில் எது செய்கிறதுங்கிறது நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஓரளவுக்கு நாம் புரிந்து கொண்டு இப்போ நம்ம பேசுகிற அந்த துலாம் ராசிக்கான கோச்சார் அமைப்பையும் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து எந்த நேரத்தில் அது இழுபறியாக டிலேவோடு நடக்க போகுதா அல்லது சீக்கிரமாக நடக்க போகுதா, எந்த மாதிரி அமைப்புகள் காட்டுகிறதுங்கிறத தெரிந்து உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய கன்ஃபியூஷனை வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்தி எது நமக்கு சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு பிரெயின் ஸ்டாமிங் வந்து உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுடைய லைஃப் பொட்டென்ஷியல், நீங்கள் எந்த மாதிரி ஒரு பொட்டென்ஷியலில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய பிராப்தங்கள் என்னங்கிறதுக்கு தகுந்த ஒரு நல்ல அமைப்பை வாழ்க்கையை சரியான சமயத்தில் திட்டமிட்டு சரியான நேரத்தில் சரியான வேலைகள் செய்து தேவையற்ற அனாவசிய செயல்களை செய்யாமல் தேவையற்ற டைமில் செஞ்சு செஞ்சு பண விரயங்கள் சமய விரயங்களை எதிர்கொள்ளாமல் கரெக்டாக நமக்கு என்ன பிராப்தம், நமக்கு எது வரும் எது வராது, எது மாதிரி விஷயத்தில் நமக்கு வந்து ப்ராஃபிட் இருக்குது, நல்ல பலன்கள் இருக்குது, ஷைன் ஆக முடியும், எது மாதிரி விஷயம் வந்து நமக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாது, எது மாதிரி டைமில் வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்படணும், எது மாதிரி டைமில் நம்ம வேகமாக போய் ஜெயிக்கலாம், எந்த படிப்பு நமக்கு நல்லது, எந்த துறை நமக்கு நல்லது, வேலையா தொழிலா, வெளிநாடா, கார்ப்பரேட் பிரைவேட்டா அல்லது அரசு சார்ந்த விஷயமா, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்பு பொறுத்து ஸ்தான பலம், திக்பலம், திருக்பலத்தை பொறுத்து நமக்கு எது வந்து இயல்பாக வருதுங்கிறது நம்ம பேசும்போது, இல்லைங்க நம்மளோட பாஸ்ட் லைஃப்லேயும் அப்படி தான் வந்தது சொல்கிறது சிங்க் பண்ணி ஒரு நல்ல கிளாரிட்டி பெற்றாவே பார்த்தீங்கன்னா உத்வேகம் பண்ணுறோம். எப்போ உத்வேகம் எப்படி வரும்? ஒரு விஷயத்தை நமக்கு நல்லா புரிஞ்சு நம்மளுக்கு எது வரும் எது வராது, எது மாதிரி விஷயங்களை நம்ம ஃபில்டர் பண்ணலாம், எது மாதிரி விஷயத்தை நம்ம தேர்ந்தெடுக்கலாங்கிறது நமக்கு தெரிஞ்சிட்டாவே அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை நாமளே அமைச்சு திட்டமிட்டு அந்தந்த நேரத்தில் அவசரப்பட்டு போய் செய்து நம்ம பாதிப்படையாமல் அந்தந்த நேரத்தில் அதை செய்து நல்ல பலன்களை அனுபவித்து எதிர்நீச்சல் போட்டு போராடி போராடி வாழாமல் நம்மளுடைய நேரங்காலத்தை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நாம் துல்லியமான ஒரு முடிவுகளை எடுத்து படும் பொழுது இந்த கோச்சார பொது பலனையும் தசாபுக்தியோட துல்லிய பலனையும் சேர்த்து வைத்து நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் உத்வேகப்பட்டு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.